வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். This video sponsor by this video sponsor by Buymote Shopping app. Buymote E Shopping application is one of the online shopping app available Play Store. இந்த ஆப்பு நான் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் எல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆப்புக்குள்ளே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, இதனுடைய தரம் என்ன, இதனுடைய குவாலிட்டி என்ன, எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுவும் முழுக்க முழுக்க இதில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் இருக்குது. அது போக இதில் உங்களுக்கு வந்து நான் அது டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டில் இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதனுடைய தரத்தையும் பாருங்கள். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. கடுகு, மல்லித்தூள், மிளகாய் தூள், சோப்பு, பேஸ்ட்டு, இந்த மாதிரி கிராசரி ஐ ஐட்டம், ஆயிலு, அப்புறம் பேஸ்ட்டு, honey, biscuits, tea தூள், காப்பி தூள், இந்த மாதிரி எண்ணற்ற ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் போயிட்டு இந்த ஆப்பில் போயிட்டு ஒவ்வொரு ப்ராடக்டினுடைய தரம், குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே ஒரு நமக்கு தெரிஞ்ச பக்கத்து ஒரு ஒரு மல்லிகை கடையில் வாங்குவோம். அங்கே வாங்கிறதுக்கும் இங்கே வாங்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே வந்து தரம், குவாலிட்டி, நம்பிக்கைத்தன்மையாக இருக்குது. அது போக நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டில் இருந்து இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆனால் இதுவே நீங்கள் போயிட்டு மல்லிகைக்கடையில் வாங்குறீங்களன்னா கண்டிப்பாக நமக்கு டிஸ்கவுண்ட்டு கிடையாது. ஒவ்வொரு வந்து நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எம்ஆர்பி ரேட்டு கொடுத்து தான் நாம் வந்து பொருள் வாங்குகிறோம். ஆனால் இங்கே வந்து நம்ம ஒவ்வொரு பொருளுக்குமே நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா இதில் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.